சென்னை கொளத்தூர் பகுதியைச் சேர்ந்த வேல்முருகன் என்ற தனியார் நிறுவன மேலாளர் போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட உள்ளதாக கைபேசி மூலம் மிரட்டி அவரது வங்கிக் கணக்கு விவரங்களை மர்ம நபர்கள் பெற்றுள்ளனர். பின்னர் அந்த வங்கிக் கணக்கில் இருந்து நாற்பத்து ஒன்பதாயிரம் ரூபாயை கும்பல் எடுத்துள்ளது. இதுகுறித்த புகாரின் பேரில் ஐந்து பேரை கைது செய்து காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர். பெரம்பலூர் அருகே ரஞ்சன்குடி கிராமத்தைச் சேர்ந்த பிச்சை பிள்ளை என்பவர் மூளைச்சாவு அடைந்ததை அடுத்து அவரது உடல் உறுப்புகள் குடும்பத்தாரின் ஒப்புதலுடன் தானம் செய்யப்பட்டது. இதையடுத்து பிச்சை பிள்ளை பெருமாளின் உடல் அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்யப்பட்டது. சாராட்சியர் கோகுல் நேரில் சென்று மரியாதை செலுத்தினார். கன்னியாகுமரி மாவட்டம் வள்ளவிளை மீனவ கிராமத்தில் கலா என்பவரது வீட்டில் உள்ள மாதுளை மரத்தில் ஏறி இரண்டு சிறுவர்கள் மாதுளம் பழத்தை பறித்துள்ளனர். இதைக் கண்ட கலா இரண்டு சிறுவர்களையும் கட்டி வைத்து உதைத்ததுடன் சூடு வைத்ததாகவும் கூறப்படுகிறது. சிறுவர்களை கொடூரமாக துன்புறுத்திய பெண் மீது காவல்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட சிறுவர்களின் பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேட்டூரில் செயல்பட்டு வரும் தற்காலிக பேருந்து நிலையத்துக்கு நாள்தோறும் இருநூறுக்கும் மேற்பட்ட பேருந்துகள் வந்து செல்லும் நிலையில் அங்கு போதிய இடவசதியோ அடிப்படை வசதிகளோ இல்லை என அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். விருத்தாச்சலம் அருகே முத்தனங்குப்பம் பகுதியில் கல்லூரி மாணவர்கள் இரண்டு பேர் போட்டி போட்டுக் கொண்டு இருசக்கர ஊர்தியில் தாறுமாறாக சென்றுள்ளனர். அப்போது இருசக்கர ஊர்தி மோதியதில் தர்பூசணி வணிகர் வீரமுத்து என்பவர் உட்பட இரண்டு பேர் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். இதேபோல் திருவில்லிபுத்தூர் அருகே தனியார் பேருந்துகள் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் காயமடைந்தனர். தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர் நகரில் இருநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த பெருமாள் கோவில் பகுதியில் பாதாள சாக்கடை கழிவுநீர் சாலை முழுவதும் ஆறாக பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களும் பொதுமக்களும் அவதி அடைந்துள்ளனர்.